ஓம் சாந்தி. நாம் விகர்மங்களை வென்ற ஆத்மா. நாம் சகஜயோகி ஆத்மா. நாம் மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் ஆத்மா. நாம் அமைதியாக ஆவதற்காக அசரீரியாக ஆகின்றோம். இந்த தேக உணர்வில் வருவதனால்தான் அமைதியின்மை ஏற்படுகின்றது. ஆகையால் நாம் நமது சுய தர்மத்தில் நிலைத்திருக்கின்றோம். நம்மை இந்த சரீரத்திலிருந்து தனிப்பட்ட ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்வதுதான் உண்மையான நினைவாகின்றது. நாம் எந்த தேகமும் நினைவிற்கு வராதபடி மிக மிக கவனம் வைக்கின்றோம். நினைவில் இருப்பதற்காக நாம் ஞானத்தின் போதையில் இருக்கின்றோம். தந்தை நம்மை முழு உலகிற்கும் எஜமானனாக ஆக்குகின்றார். நாம் முழு சமுத்திரம், முழு பூமிக்கு எஜமான் ஆகின்றோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. ஓம் என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம். ஆத்மாவின் சுய தர்மம் அமைதி. ஆத்மாக்களாகிய நாம் சாந்திதாமத்தில் வசிப்பவர்கள். தந்தை குழந்தைகளிடம் மட்டுமே பேசுகின்றார், புரிய வைக்கின்றார். இப்போது நாம் சங்கமயுக வாசிகள். நாம் தூய்மை அடைந்து கொண்டிருக்கின்றோம். பிராமணர்களாகிய நமக்கு சிவத்தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நம் அனைவரையும் அழைத்து செல்வதற்கு தந்தை வந்திருக்கின்றார்.
ஆத்மாக்களாகிய நாம் சாந்தி தாமத்திலிருந்து நடிப்பை நடிப்பதற்காக வருகின்றோம். நம்முடைய சுய தர்மம் அமைதி. சொந்தத்தாய் குழந்தைகளாகிய நாம் தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி முழுமையாக நடக்கின்றோம். நாம் சிவ தந்தையிடம் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். தந்தை உயர்ந்த வழியை கொடுக்கின்றார். பகவான் ஒருவர்தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாவார். சிவத்தந்தைதான் ஒவ்வொரு கல்பமும் வந்து பாரதத்தை நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாகவும் பிச்சைக்காரரிலிருந்து இளவரசனாகவும் ஆக்குகின்றார். நாம் நம்மை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை நம்மை முழு கடல், முழு உலகம், முழு ஆகாயம் என அனைத்திற்கும் எஜமானராக ஆக்குகின்றார். இப்போது தந்தையை பிராமணர்களாகிய நாம் தான் தெரிந்திருக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். இல்லற விஷயங்களில் இருந்தபடி புத்தியின் தொடர்பை நாம் தந்தையுடன் வைக்கின்றோம். இப்போது நாம் ஆத்ம அபிமானி ஆகின்றோம். எந்த அளவு நாம் தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவு நம்முடைய பாவ கர்மங்கள் அழிகின்றன. ஞானத்தின் மூன்றாம் கண் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இப்போது நாம் விகர்மாஜீத் ஆகின்றோம். நாம் யோக பலத்தின் மூலம் விகர்மங்களின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் ராஜரிஷிகளாவோம். நாம் எல்லைக்கப்பாற்பட்ட சந்நியாசிகள்.
பிராமணர்களாகிய நம்மை தவிர வேறு யாரும் ராஜயோகம் கற்றுத்தர முடியாது. கல்லிலிருந்து தங்கமாக ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரும் ஆக்க முடியாது. நாம் தங்க புத்தி ஆவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இப்போது நாம் தந்தையின் மூலம் சதோப்பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இது ஞான மார்க்கமாகும். மேலும் இது ஞான அமிர்தமாகும். இதை நாம் பருகுவதால் நம்முடைய போதை எப்போதும் ஏறிக்கொண்டே இருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் படி மீண்டும் சிரேஷ்டாச்சாரிகளாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் இங்கே பார்த்து கொண்டிருந்தாலும் புத்தியின் தொடர்பு தந்தை மற்றும் ஆஸ்தியின் மீது ஈடுபட்டிருக்கின்றது. சங்கமிகத்தில் அனைத்து குழந்தைகளுக்கும் தெய்வீக புத்தி என்ற லிப்ட் கிடைத்திருக்கின்றது. இந்த அதிசயமான லிப்ட் மூலம் மூன்று லோகங்களில் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு நாம் சென்றுவிட முடியும். நினைவு என்ற சுவிட்சை ஆன் செய்வதால் வினாடியில் நாம் சென்றடைந்து விடுகின்றோம். மற்றும் எவ்வளவு நேரம் எந்த லோகத்தில் அனுபவம் செய்ய விரும்புகின்றோமோ அவ்வளவு நேரம் அங்கு நாம் நிலைத்திருக்கின்றோம். இந்த லிப்டை பயன்படுத்துவதற்கு அமிர்த வேளையில் கவனமாக இருந்து நினைவு என்ற சுவிட்சை யதார்த்த முறையில் செட் செய்கின்றோம். அதிகாரத்துடன் இந்த லிப்டை காரியத்தில் பயன்படுத்தி சகஜயோகி ஆகின்றோம்.
விகர்மங்களை வென்றவராவதற்காக நாம் யோக பலத்தின் மூலம் பாவ கர்மங்களின் மீது வெற்றி அடைகின்றோம். இங்கே பார்த்தபடி இருந்தாலும் புத்தியின் தொடர்பு தந்தை மற்றும் ஆஸ்தியின் மீது ஈடுபட்டிருக்கின்றோம். தந்தையின் ஆஸ்தியின் மீது முழுமையான அதிகாரத்தை அடைவதற்காக சொந்த தாயின் குழந்தைகளாக நாம் ஆகின்றோம். ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படிதான் நாம் நடக்கின்றோம். தந்தை புரிய வைப்பதை நாம் புரிந்து கொண்டு பிறருக்கும் புரிய வைக்கின்றோம். தெய்வீக புத்தி என்ற லிப்ட் மூலம் மூன்று லோகங்களுக்கும் பயணம் செய்யக்கூடிய சகஜயோகி ஆத்மா நாம். வாழ்க்கையை வாழும் கலைக்கு மனதை சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.